வணக்கம். இன்று microsoft நிறுவனத்தின் விண்டோஸ் மென்பொருள் முடங்கியதால் உலகளவில் பல்வேறு சேவைகள் திடீரென முடங்கியது. விமான நிலையங்களில் உள்ள கணினிகள், ஐடி நிறுவன ஊழியர்களின் கணினிகள், பங்குச்சந்தை தரகு நிறுவனங்களின் கணினிகள், தொலைக்காட்சி சேனல்களின் கணினிகள் என பல துறைகளில் கணினிகள் திடீரென முடங்கியதால் உலகம் முழுவதும் பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டது. இந்த பாதிப்பு பிற துறைகளிலும் எதிரொலிக்க தொடங்கியது. விஞ்ஞான வளர்ச்சியின் காரணமாக நொடிப்பொழுதில் தகவல் பரிமாற்றம் செய்ய முடிந்தாலும் அதில் ஒரு சிறிய பிரச்சனை ஏற்பட்டால் உலகம் முழுவதும் அதன் பாதிப்பை உடனடியாக உணர முடிகிறது. microsoft நிறுவனத்தில் என்ன பிரச்சனை, எப்போது இது சரியாகும் என்று microsoft நிறுவன கௌரவ இயக்குனர் venkat rangan அவர்கள் அளித்த பேட்டியில், இது ஒரு பெரிய பிரச்சனை தான், ஆனா சைபர் தாக்குதல் அல்ல. ஒரு microsoft நிறுவனத்தின் விண்டோஸ் மென்பொருளில் பிரச்சனை இல்லை, crowdstrike என்ற தேர்ட் பார்ட்டி ஆன்டிவைரஸ் செக்யூரிட்டி மென்பொருளில் ஏற்பட்ட பிரச்சனை. நிறைய கணினிகள் கொண்டு இயங்கும் பெரு நிறுவனங்களில்தான் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. தனிநபர்கள் பயன்படுத்துவதில் பிரச்சனை ஏற்பட்டதா தகவல் இல்லை. விமான நிலைய நிறுவனங்கள் அதிக அளவில் windows பயன்படுத்துறாங்க. அதில் crowdstrike antivirus software பயன்படுத்தி இருக்கிறதுனால அதிக அளவில் விமான சேவைகளில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அந்த crowdstrike சாஃப்ட்வேரில் update செய்யும் போது பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமா windows ஆன் ஆக முடியல. இதனால் தான் நீலத்திரை தோன்றி blue screen of death என்று காண்பிக்குது. இதனுடைய பாதிப்புகள் அதிக இடங்களில் உள்ளது. ஆனா டேட்டா களவு போனதா இதுவக இதுவரை தகவல் இல்லை. கிளவுட் கம்ப்யூட்டிங் போல ஒரு பட்டனை பிரஸ் பண்ணி இந்த crowdstrike antivirus சாஃப்ட்வேரை update செய்ய முடியாது. ஆயிரக்கணக்கான கணினிகள் வைத்திருக்கும் நிறுவனங்கள் இந்த சாஃப்ட்வேரை பயன்படுத்துறாங்க. அந்த நிறுவனங்கள் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு மாதிரியாக update இருக்கும். இன்று மாலை அல்லது இரவுக்குள் இந்த பிரச்சனை சரி செய்யப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். பொதுவா anti virus update அனுப்பும்போது மொத்தமா அனைத்து கணினிகளுக்கும் அனுப்ப மாட்டாங்க. ஒரு அலையாக கொஞ்சம் கொஞ்சமா தான் கணினிகளுக்கு update அனுப்புவாங்க. ஆனா ஏன் crowdstrike நிறுவனம் இன்று மொத்தமா update அனுப்பியது அப்படிங்கிற தகவல் வெளிவரல. நிறுவனங்கள் தங்கள் கணினிகளில் crowdstrike antivirus update செய்து விட்டால் இந்த பிரச்சனை சரியாகிடும் அப்படின்னு கூறியிருக்கு கூறியிருக்காங்க. நன்றி. இது போன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.